நான் ரொம்ப கவலையாக இருக்கேன்ப்பா. ஏன்னு கேளுங்களேன். எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாரு, இப்படிலாம் பேசாத, முந்தி மாதிரியே பேசிக்கிட்டே இருக்காத அப்படிங்கிறாரு. ஆனால் அந்த பேச்சை கேட்க ஒரு காலத்தில் ஏங்குனாங்க. இப்போ இப்போ சொல்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் என்ன பேசிக்கிட்டே இருக்க, எல்லாத்துட்டையும் உன்னைய மாதிரியா பார்த்து பேசு ஆளுகளை அப்படிங்கிறாரு. என்னோடய கேரக்டர்னால் நான் அவங்க இவங்க பணக்காரங்க ஏழை இப்படியெல்லாம் பார்க்க மாட்டேன். எல்லாத்தையும் ஈக்குவலாக தான் பார்த்து பேசுவேன் நான், ஓகேவா? ஆனால் அவர் வந்து என்ன சொல்கிறாரு, இந்த வயசுலேயே எனக்கு கண்டிஷன் போடுறாரு, யார்கிட்டையும் அதிகமாக பேசாத, வேலை உண்டு நீ உண்டுன்னு இரு அப்படிங்கிறாரு. டேய் யார்கிட்ட போய் சொல்ல சொல்லுப்பா, நமக்கு இருக்கிற ஒரே இது இந்த பேச்சு தான். இந்த பேச்சு தான் என் மகனையும் வளர்த்து விட்டுச்சு. நான்லாம் சும்மா சுஜிபி, ஆனால் என் என் நல்ல திறமையானவன் என் பையன். பல துறையில் இறங்கி, ஆனால் வந்து ஏனோ தெரியல அவனுக்கு ஜஸ்ட்டில் ஜஸ்ட்டில் அவனுக்கு போயிடும். ஆனால் அவனை நான் ஒரு சிறப்பாக ஒரு ஆக்டராக பார்க்கணும், இல்லை ஒரு பெரிய பேச்சாளராக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து அது நடக்கவே இல்லை, இன்னும் நடக்கலை. ஆனால் ரொம்ப திறமையான என் பையன். பார்த்திங்கன்னா ஜெயலலிதா அம்மாட்ட பரிசு வாங்கியிருக்கான், கலைஞர்கிட்ட பரிசு வாங்கியிருக்கான், வைகோட்ட பரிசு வாங்கியிருக்கான். பேச்சு, அந்த பேச்சை சொல்லிக் கொடுத்தது யார்? நான் தான். ஸ்டார்டிங்கில் அது நான் பேச கண்டு தானே என் பிள்ளைய பேசுவோம். ஆனால் அந்த பேச்சை இப்போ நிப்பாட்டுங்கிறார். எப்படி நிப்பாட்ட முடியும்? மூச்சு இருக்கிற வரைக்கும் நாங்கள் பேசுவோம், ஓகேவா? மூச்சு போன பிறகு அதுவாக நின்றுக்கும். நம்மளோட இதே அந்த பேச்சு தான். ஆனால் அதிகம் பேசுகிற, அவங்ககிட்ட பேசாத, இவங்ககிட்ட பேசாத, இப்போ போய் இவ்வளோ கண்டிஷன்ப்பா, யாராச்சும் இதை கேட்பாங்களா பாருங்களேன். அதனால் எப்படினாலும் என் பேத்தி பேத்தியை வச்சு தான் நான் வந்து வீடியோ போட்டேன் நான். பேத்தி வந்து நல்லா டான்ஸ் பண்ணுவாள், நல்லா அவளும் பேசுவாள் அவங்க அப்பா மாதிரியே. ரொம்ப திறமை. இப்போயே இப்போ பாருங்களேன், அஞ்சு திருக்குறள் சொல்ல சொன்னால் எட்டு திருக்குறள் சொல்லி கிளாஸில் ஃபஸ்ட்டாக வந்திருக்கிறா. அந்த மாதிரி ஒரு திறமையான பிள்ளை. என் பிள்ளை வந்து ஒரு நல்ல ஒரு டைரக்ஷன் பண்ணுவான், கதை எழுதுவான், கவிதை எழுதுவான், ரொம்ப திறமை. ஆனால் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்போ வந்து அங்கே இருக்காங்க. யாருன்னு கேட்குறீங்களா? கேட்டிங்கன்னா நீங்களே ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. சிவகார்த்திகேயன், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சசிகலாங்கிற ஒரு பொண்ணு, அப்புறம் ராஜலட்சுமி, இவங்கெல்லாம் தம்பி கூட வந்து பேச்சுக்கு போனவனுங்க தான், கவிதை பேச்சு போட்டிகளுக்கு போனவங்க தான். ஏன்னா இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க, ஜட்ஜ் பண்ணுறவங்களே இருக்கிறாங்க விஜய் டிவியில். அப்படியே அவ்வளோ திறமையான பையனுக்கு இன்னும் ஒரு சரியான வாய்ப்பு அமையலை. எப்படினாலும் ஒரு வாய்ப்பு கிடைக்கணும்னு தான் நான் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா அந்த வாய்ப்பு கிடைச்சா அது ஒரு சந்தோஷம் நமக்கு வாழ்க்கையில், தெரியுதுங்களா? அதனால் எங்கேருந்து நம்ம கொடுத்தோமோ, அப்போ நான் தான் அவனுக்கு கற்றுக் கொடுத்தேன் எல்லாமே. அப்போ நம்ம வந்து நம்மளால் முடிஞ்சதை நம்மளும் கொடுப்போம், ஏதோ ஒரு வாய்ப்பு நம்ம பிள்ளையை தேடி வரட்டும் அப்படின்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.
ஏன்னா திறமையானவங்க வந்து முடக்கப்படக்கூடாது எப்பயுமே. எல்லா விஷயத்துலையுமே ஆக்டிவிட்டியாக இருப்பான். கிரிக்கெட்னாலும் சரி, எதுனாலும் சரி, ரொம்ப ரெண் திறமையான பையன். இப்போ அவன் போய் பாருங்கள், இப்போ கோயம்புத்தூரில் இருக்கான். ஆமாம், கோயம்புத்தூரில் போய் பிரின்ஸிபலுக்கு அசிஸ்டண்ட் பிரின்ஸிபல். ஓகேவா? அவ்வளோ படிப்புலேயும் திறம, கலையிலையும் திறம. அவ்வளோ திறமையுள்ள ஒரு பையன் இன்னும் கலைத்துறைக்கு தெரியலை. ஆமாம், பாருங்கள், அப்படி பயலை கொண்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே சும்மா அவ்வளவு நல்லாயிருக்கும் கலைத்துறையில். அவ்வளோ நல்ல பையன். அது மாதிரி மத்தவங்களுக்கு உதவி செய்கிறதுலையும் ரொம்ப பெஸ்ட்டான பையன். ஏன்னா நம்ம பிள்ளைகளை பற்றி நம்ம சொல்லித்தானே தீரணும். அது பழக்க வழக்கத்தில், பிறருக்கு உதவி செய்வதில் எல்லாம். படிப்பு பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் எடுக்காமல் விட மாட்டான் பிள்ளைங்கள. அந்த அளவுக்கு கோச்சிங் கொடுப்பான். எல்லா திறமையும் கொடுத்த கடவுள் இன்னும் வந்து ஒரு சிறப்பை இன்னும் கொண்டு வரலை. ஆமாம், அதை தான் நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். ஓகேவா? லைக் பண்ணுங்கள், ப்ரேயர் பண்ணுங்கள் என் பிள்ளைக்காண்டி ஒரு நல்ல பொசிஷனுக்கு அவன் வரணும்னு சொல்லி. நன்றி, வணக்கம்.